வணக்கங்க. நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன தெரியுங்களா? யாருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும்ன்ற ஒரு தலைப்பு தாங்க. சரிங்க, யாருக்கெல்லாம் இந்த அரசு உத்தியோகம் கிடைக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்தை பத்திலாம் டீட்டெயிலாக பேசலாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அரசு உத்தியோகத்துல இருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து குறிப்பிட்டு அதுக்குண்டான அம்சங்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய அம்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே. அது மாதிரியான ராசிக்காரர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் விருச்சிக ராசி மற்றும் மேஷ ராசி அன்பர்களுக்கு அரசு உத்தியோகத்திற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து முதல் பாயிண்ட். இது வந்து பொதுவான கருத்துக்கள். அவரவர் ஜாதகப்படியும் அவங்களுடைய அந்த தசாபுத்திகள் கிரக அமைப்புகளை ஒட்டியும் தான் இந்த யாருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குன்ற ஒரு விஷயங்கள்லாம் உண்மைங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம அரசு உத்தியோகம் வந்து பொதுவாகவே அரசு உத்தியோகத்துல பலவிதமான வேலைகள்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐஎஃப்எஸ், அப்புறம் வந்து சின்ன கிளர்க்காக இருந்தாலும் அரசு உத்தியோகத்துல இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து டிகிரி படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைச்சிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டென்த்து தான் பா பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கடைநிலை எக்ஸாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை சம்பளம் சொல் சொல்லிட்டு பார்த்தாலே அதிகமான சம்பளத்தை அவங்க வந்து பெறுவார்கள். இப்படியெல்லாம் இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய கிரக அமைப்பு தாங்க. எல்லாருக்கும் அரசு உத்தியோகம்னா கிடைக்குமா? நிச்சயமா வாய்ப்பே இல்லை. நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன், இந்த ஜாதகத்துல நிச்சயமாக அரசு உத்தியோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து ஐஏஎஸ் அது மாதிரி ஐஎஃப்எஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இல்லை. அவங்களும் பாவம் கஷ்டப்பட்டு நிறைய வருஷங்கள் அதாவது வீண் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பு படிப்பு படிப்புன்னு, ஏன்னா படிக்காத பையன் கிடையாது, அவங்க நல்லா படிக்கிற பையன், ரொம்ப அறிவாளியான அவங்க. ஆஹ் நான் சொன்ன இந்த ராசிகள் சொன்னேன் இல்லையா, இந்த சிம்ம ராசி, ஆஹ் விருச்சிக ராசி மற்றும் மேஷ ராசி, இந்த ராசிக்குள்ளதான் அவங்க இருந்தாங்க ஐயா. அப்படின்னும் பொழுது அப்புறம் ஏன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் பொழுது அதுதாங்க அவங்களுடைய கிரக அமைப்பு. ஸோ அப்போ வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆஹ் இந்த சூரியன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் தான் வந்து ஒரு ஜாதகத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. விதி மதி கதி சொல்லுவாங்கல்ல, விதி என்றால் லக்னத்தை குறிக்கும், மதி என்றால் சந்திரனை குறிக்கும் குறிக்கும் அதை நம்ம ராசியை குறிக்கும், கதி என்றால் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்கும். சூரியன் தான் ஜோதிஷம் என்று சொல்லுவாங்க, ஜோ ஜோதிட கலையை. அதனால நிச்சயமாக நமக்கு வந்து இந்த சூரியனோட அருள் மிக பூர்வமாக, அதாவது முழுமையாக இருக்க வேண்டும். பரிபூர்ண அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த அரசு உத்தியோகம்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அது மட்டுமா, அந்த ஒரு கிரகம் மட்டும் போதுமா பார்த்தீங்கன்னா செவ்வாயினாலே உத்தியோக காரகன் என்றால் அந்த வந்து செவ்வாயை தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஒரு உத்தியோகம் புருஷ லட்சணம்ன்றது இன்னைக்கு பொண்டாட்டி லட்சணமும் அது ஆயிடுச்சுங்க உத்தியோகம்ன்றது. ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போனோம், நாலு பேரும் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே வேலைக்கு போனாதான் இன்னைக்கு ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுன்ற மாதிரி கட்டாயத்தை நம்ம ஆயிட்டோங்க. அதனால என்ன இவ்வளோ பேசுறீங்க அப்படின்னு கேட்கறது புரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அரசு உத்தியோகம் வேண்டும் என்றால் அவர்களுக்கு வந்து ஜாதக அமைப்பு படி வந்து சூரியன் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆட்சியோ அல்லது உச்சமோ. சூரியன் எங்கே ஆட்சி பெறுவார் அப்படின்னா மிஸ் சிம்ம ராசியில ஆட்சி பெறுவார். உச்சம் பெறக்கூடிய இடம் எது என்று பார்த்தீங்கன்னா அது மேஷ ராசி தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் இருக்கு இல்லையா, செவ்வாய் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மிக அருமையாகவே இருக்க வேண்டும். அவரும் வந்து பத்தாவது இடத்துலலாம் இருந்துச்சுன்னா ஒரு பெரிய பராக்கிரம தொழில் சொல்லுவாங்க, அதாவது டிஃபென்ஸ் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, கேப்டனா இருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, தரைப்படை, இது மாதிரி முப்படைகளுக்கும் ஒரு தளபதியா இருக்கணும் இந்த பிரசிடென்ட், இது மாதிரி எல்லாமே கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாலே சூரியனோட பரிபூர்ண அருள் இருந்தால்தான் அவர்கள் வந்து சிறக்க முடியும். அதுலேயே சின்ன வேலையா இருக்கலாம், ஆனா அது அவரவர்களுடைய பலத்தை பொறுத்து தான் சின்ன வேலையோ பெரிய வேலையோ அமையுங்க. ஸோ அப்போ வந்து இதுல இருந்து என்ன தெரிய வருது என்னவென்று பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல வந்து சூரியனுடைய தொடர்பு இருந்தே ஆகணுங்க. சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்னென்னு தெரியுங்களா? கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்ங்க. கிருத்திகை எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசிலையும் வரும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிலையும் வரும், அதே மாதிரி கன்னி ராசிலையும் உத்திரம் வரும், அதே மாதிரி சிம்ம ராசிலையும் உத்திர நட்சத்திரம் வரும். உத்திராட நட்சத்திரம் எங்க வரும் பாத்தீங்கன்னா மகர ராசிலையும் வரும், தனுசு ராசிலையும் வரும். ஸோ இவங்கெல்லாம் வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்வார்கள். ஸோ அப்படின்னும் பொழுது இந்த நட்சத்திரங்கள், அந்த வாங்கிய சாரங்கள், அதன் அதிபதி எங்கே இருக்கிறார்கள், அந்த இடத்த வந்து யார் பாக்குறாங்க, தொழிற்ஸ்தானத்தை குரு பாக்குறாங்களா? ஏன்னா குருலாம் பார்த்தாதான் பெரிய நல்ல வேலை, அம்சமான வேலை என்று சொல்லுவாங்க இல்லையா? அதற்கெல்லாம் வந்து ஒரு அடித்தளம் எது என்று பாத்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இருந்துச்சுன்னா தாங்க அவங்களுக்கு அரசு உத்தியோகம்லாம் கிடைக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விருச்சிக லக்னம் போடுறோம். விருச்சிக லக்னம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்துல யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கு. ஆஹ் உடன் யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா புதன் பகவானும் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசியிலேயே யார் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும்ன்றது ஒரு திண்ணம். அதை வர குரு எங்க இருந்து பாக்குறாருன்னா அஞ்சாம் இடத்துல இருந்து குரு வந்து பத்தாவது, அதாவது எங்க இருந்து எங்கன்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக அவர் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் குருவுடைய நிலை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய, அதாவது குருவிலிருந்து பார்க்கும் பொழுது ஆஹ் லக்னம் எதுன்னு சொன்னா விருச்சிக லக்னம். அப்ப லக்னத்தை பாக்குறாரு, லக்னத்தை லக்னத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. அந்த ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பகவான் பார்க்கும்பொழுது இன்னும் யோகங்கள் அதிகமாக வர இருக்குங்க. இது ஒரு பெரிய ஒரு விசேஷம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரிய பகவானும், அதாவது அரசு உத்தியோகக்காரனாகிய சூரியனும் அதாவது ஆட்சி பெற்றிருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது நிச்சயமாக அவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். இன்னும் கேட்டீங்கன்னா ஆஹ் டாக்டர் ஆகக்கூடிய யோகமும் அவங்களுக்கு எல்லாம் இருக்குங்க. சரிங்க, இது மாதிரி நம்ம தொடர்ந்து நிறைய தலைப்புகள்ல பேசலாம். நன்றி, வணக்கம்.